இன்றைக்கு சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு கூட பேசும்படியாக நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி நாலாவது அதிகாரம் அதனுடைய அஞ்சாவது வசனத்தின் மூலமாக பேசலாம் என்று நினைக்கிறேன். உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான வசனம். ஞானமுள்ளவன் பலனுள்ளவன். அல்லேலூயா. யாருக்கு ஞானம் இருக்கிறதோ அவனிடத்தில் பலம் இருக்கிறது. ஞானம் இல்லை என்று சொன்னால் பலன் இல்லை. என்ன பலம்? உடம்பு பலம் இல்லை. என்ன பலம்? தேவ பலன் வேண்டுமென்றால் உங்கள் ஒவ்வொரு இடத்திலும் ஞானம் தேவை. அல்லேலூயா. இன்றைக்கு ஞானம் நம்மிடத்தில் இருக்கிறதா? ஞானம் இருந்தால் மட்டுமே தேவ பலன் நம்மிடத்தில் அதிகரிக்கும். தேவ ஞானம் நம்மிடத்தில் அதிகரிக்கும். தேவனை அறிகிற அறிவு நம்மிடத்தில் பெருகும். இன்றைக்கு நம்மிடத்தில் தேவனை அறிகிற அறிவு அதிகமாக இருக்கிறதா? இந்த உலகத்தை அறிகிற அறிவு அதிகமாக இருக்கிறதா? சற்று யோசித்து பார்த்தால் நம்மிடத்திலே உலக ஞானம் அதிகமாக வருகிறது. உலகத்துக்குரியவைகள் அதிகமாக நம்மிடத்திலே கிரியை செய்கிறது. ஆனால் தேவன் தேவன் சொல்லுகிறார், ஞானமே மனிதனை பலமுள்ளவனாக்குகிறது. ஞானம் மனிதனை பலமுள்ளவனாக்குகிறது. ஞானம் மனிதனை தேவனுக்குள் பலமுள்ளவனாக்குகிறது. மறந்து விடாதீர்கள். அல்லேலூயா. இந்த ஞானம் நம்மை பலமுள்ளவனாக்க அது நம்மிடத்தில் எப்படி வருகிறது? வருகிறதா இல்லையா? வார்த்தையை கேட்கிற தேவ ஜனமே, நான் விரும்புகிற காரியம், நீங்கள் பரிசுத்தவான்கள் ஆனபடியினால் தேவன் உங்களிடத்தில் ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். கழிந்த நாளிலே நான் வேதத்திலே வாசித்த போது ஒரே கர்த்தர், அதாவது ஒரே யா, ஒரே விசுவாசம், ஒரே ஞானஸ்நானம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அதை யாருக்கு சொன்னார் என்று சொன்னால் எபேசியர் ஒன்று ஒன்றுல
தேவனுடைய சித்தத்தினாலே Yahshua மெஸ்ஸியாவுடைய அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசிலே மெஸ்ஸியா யாஷுவாவுக்குள் விசுவாசிகளாய் இருக்கிற பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறதாவது.
ஆ ஆ ஆமீன் ஆமீன். பார்த்தீங்களா? எல்லாருக்கும் இந்த bible புரியாது. எல்லாருக்கும் இந்த வேதம் எழுதப்படல. விசுவாசிகளாகிய பரிசுத்தவான்களுக்கு மட்டும் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை. அதனாலதான் தான் தோன்றித்தனமாக ஏதேதோ சிந்தித்து ஏதேதோ செயல்பாட்டுக்குள்ளாக வேதத்தை வைத்துக் கொண்டு போகிறார்கள். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற பரிசுத்தவான்களே, உங்களுக்கு சொல்லுகிற காரியம், தேவன் உங்களை பரிசுத்தவான் என்று கண்டபடியினால் உங்களுக்கு தேவன் தேவனுடைய வார்த்தையை விளம்பித்தர அவர் சித்தமாயிருக்கிறார்.
வார்த்தை என்ன? ஞானமுள்ளவன் பலன் அடைவான். அல்லேலூயா. இந்த ஞானம் எப்படி உனக்கு பலத்தை கொடுக்கும்? வேத ஞானம், வேத அறிவு எப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் பலனை கொடுக்கும் என்று சொல்லி நாம் வேதத்திற்குள்ளே கடந்து போவோமே ஆனால், யாத்திராகமத்தினுடைய புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
மற்றும் சகலவித வேலைகளையும் யூகித்து செய்வதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன்.
ஞானமும் புத்தியும் அறிவும் உண்டாக யாருக்கு தேவன் கொடுக்க சித்தமாய் இருக்கிறாரோ அவனுக்கு தேவன் ஞானத்தை கொடுக்கிறார். ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், தேவ ஆவி பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஞானம் தேவை. ஞானம் இல்லாமல் ஆவியை பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால தான் இன்னைக்கு ஆவி பெற்றேன்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து சொல்றேன், பேசுகிற அந்நிய பாஷை என்கின்றது தேவனுக்கும் உனக்கும் தெரிந்த ரகசிய வார்த்தை. அது இங்க இருக்கிற தமிழனுக்கு ஹிந்தி இல்லை, அது இங்க இருக்கிற தமிழனுக்கு ஆங்கிலம் அல்ல. அது பரலோக பாஷையாக இருக்க வேண்டும், தேவனுக்கு தெரிந்த ரகசியமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. அதனாலதான் அதுக்கு வியாக்கியானம் தெரியல அப்படின்னா சபையில பேசாத. இன்னைக்கு இந்த அந்நிய பாஷையை குறித்து இன்னைக்கு நிறைய பேர் பேசிட்டே இருக்கிறாங்க. bible என்ன சொல்லுது அப்படின்றது யாருக்கும் புரியல. சபையில ஆவியின் வல்லமையினால பேசுகிற வார்த்தை இரண்டு பேர் மட்டில், அல் மிஞ்சினால் மூன்று பேர் மட்டில் இருக்க வேண்டும். ஒரு சபையில நூறு பேர் இருந்தாலும் சரி, இருநூறு பேர் இருந்தாலும் சரி, பத்து பேர் இருந்தாலும் சரி, ரெண்டு பேர் மட்டில் மிஞ்சினால் மூன்று பேர் மட்டில் பேசணும். அப்படி பேச வேண்டியவர்கள் அதன் அர்த்தம் சொல்லாவிட்டால் சபையில் பேசக்கூடாது. எந்த சபையில் நடக்குதுங்க? வார்த்தையை கேட்கிறவனே சற்று சிந்தித்து பார். நீ போற சபையில எல்லாம் அந்நிய பாஷை பேசுனா அர்த்தம் சொல்ல பார்க்கறாங்களான்னு கேட்டா இல்லையே. சபையில நூறு பேர் இருந்தா நூத்தி பத்து பேர் அந்நிய பாஷை பேசுறான். ஏன்? அது தேவ ஞானத்தினால் வந்த அந்நிய பாஷை அல்ல. தத்த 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 ஓ தேரா பாரா தேரா பாரா என்கின்ற பல வார்த்தைகளை குழப்பி, அதான் ஒரு சகோதரர் சொல்றார், காங்கா சாஞ்சாடானா தானா பாமா பாமா ரா லா ரானா இல்லை யாவா ராவா. யாரு? நம்மள பெரிய மனுஷன். கொஞ்சம் யோசித்து பாருங்க, இதெல்லாம் அந்நிய பாஷையா? வேத வசனத்தினுடைய ஊடாய் நீ என்ன செய், ஆவியினால ஞானம் வரணும். முடியுமா? பரிசுத்த ஆவி அல்லது தேவனுடைய ஆவி அல்லது கர்த்தருடைய ஆவிய அல்லது மேசியாவினுடைய ஆவியை நீ பெற்றது உண்மையானால் உனக்கு ஞானம் வரணும். என்ன ஞானம் வரணும்? வேதத்தின் ஞானம் வரணும். இன்னைக்கு நமக்கு வேதத்தின் ஞானம் இல்லை. வீட்டை குறித்த ஞானம், குடும்பத்தை குறித்த ஞானம், உலகத்தை குறித்த ஞானம் நம்மிடத்தில் வருகிறது. நாளைக்கு என்ன செய்யலாம், அடுத்த வாரம் என்ன செய்யலாம், சரி அடுத்த வருஷம் என்ன செய்யலாம், இதை யோசிப்பதில் கில்லாடியாக இருக்கிறோமே தவிர வேதத்தின் ஆழங்களை கற்றுக்கொண்டு தேவனுக்கு முன்பாக நான் எப்படி வாழ வேண்டும், நான் எங்கிருந்து வந்தேன், எதற்காக வந்தேன், இங்கு என்ன செய்கிறேன், மறுபடி நான் எங்கே போக வேண்டும் என்கின்ற கேள்வி நமக்குள் எழும்புகிறதா என்று கேட்டால் ஒரு நாளும் எழும்பவில்லை. இந்த உலகத்தின் சிற்றின்பங்களை அனுபவித்து உலக ஆசாபாசத்திற்குள்ளாக கடந்து போகிறோமே தவிர தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாம் வாழ்வதில்லை. ஏசாயாவினுடைய புஸ்தகம் பதினொன்னாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது இந்த வேதத்தினுடைய ஆழம் என்ன அப்படின்றா, ஆவியானவருடைய பெயரே ஞானம், ஞானத்தின் ஆவி. இப்போ உனக்கு ஞானம் வேணும் அப்படின்னா நீ ஞானவானாக, வேதத்தில் ஞானவானாக, தேவனுக்குள் ஞானவானாக மாற வேண்டுமானால் ஆவியானவரை நீ சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போஸ்தலருடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க.
அவன் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமற் போயிற்று.
ஆ ஆமென். பாருங்க, யாரால, யாருடையது? ஸ்தேவான். எட்டாவது வசனத்திலிருந்து இப்ப வாசிங்க.
ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்
ஸ்தேவான் விசுவாசத்தினாலும்
வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான்.
வல்லமையினாலும் நிறைந்தவனாய், பாருங்க, நல்லா செய்த அற்புதங்கள் அடையாளங்களை செய்தான்.
அப்பொழுது லிபர்த்தினார் என்னப்பட்டவர்களின் ஆலயத்தை சேர்ந்தவர்களிலும் சிரேனோ பட்டணத்தாரிலும் அலெக்சாந்திரியா பட்டணத்தாரிலும் சிசிலியா நாட்டாரிலும் ஆசியா தேசத்தாரிலும் சிலர் எழும்பி ஸ்தேவானுடனே தர்க்கம் பண்ணினார்கள்.
ஆ ஆமென். ஆ ஆமென். சரி, ஆமென். ஸ்தேவானோட தர்க்கம் பண்ணினார்கள்.
அவன் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவரால் கூடாமற் போயிற்று.
ஆ பாத்தீங்களா, ஸ்தேவானோடு கூட எதிர்த்து நிற்க யாராலும் முடியல. அவ்வளவு வல்லமை ஆவியானவருடைய பலம் அவனிடத்தில் இருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப சர்வ வல்லமையுள்ள தேவன் ஞானம் பலன் இந்த ரெண்டையும் சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஞானத்தின் ஆவியை உனக்கு தருகிறார். அல்லேலூயா.